டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சோனாலிக்க டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்காவில் ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது எப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கனா ஆவரேஜ் ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குதுங்க வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது பெட் வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க வண்டி க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோடு வர வண்டி தாங்க சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் அவைலபிளாக இருக்குது ஃபார்வேர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க சோனாலிக்கால கால ட்ராக் அறுபது ஆர் எக்ஸ் மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சோனாலிக்க டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் ட்ரில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்தோலமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே